இந்த காட்சியை பாருங்க.
அக்கா, இது என்னதுக்கா? அது
இது பேர் பனை ஓலை கொழுக்கட்டைமா.
பனை ஓலை கொழுக்கட்டையா?
ஆமாம்மா.
அப்படின்னா
இது வந்து பனைமர ஓலை இருக்கு இல்லையா, அதுல பச்சரிசி, கொள்ளியல் அரிசி, சீனி, தேங்காய், சிறுபயிறு எல்லாம் சேர்த்து செய்வோம்.
ஆமா,
ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
பிரிச்சு காட்டுங்க. ஓ அப்படிங்களா?
இப்படி இருக்கும். ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்ல ஃபுட்டு.
காட்டுங்க.
வேணா டேஸ்ட் பண்ணி பாத்துங்க. பத்து ரூபாண்ணா. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திருக்கார்த்திகை ஸ்பெஷல் இது.
இதுல என்னென்ன கலப்பீங்க?
இதுக்கு பேர் தாங்க பனை ஓலை கொழுக்கட்டை. எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க, எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதிகமாக சாப்பிட்ருக்கேன். எங்கள் ஊர் ஏரியாக்களில் இது அதிகமாக ஸ்பெஷலாக கிடைக்கும். நீங்கள் யார் யார் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அருமையாக இருக்குது, மக்கள் தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்படிப்பட்ட கொழுக்கட்டையில் கிராமங்களில் மட்டும்தான் கிடைக்கும், டவுனுகள்லாம் கிடைக்கிறது சான்ஸே இல்லை. அப்படி உங்களுக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்ப்பதற்கு சகுபர் வாய்ஸை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
அந்த தெய்வம் தந்தது.